Sir வணக்கம் சார். ஸ்கூலுக்கு போன என் பொண்ணு காலையிலேருந்து காணும் சார். எங்கே போனான்னு தெரியல சார். கொஞ்சம் கண்டுபிடிச்சி கொடுங்க சார்.
என்னது பொண்ணை காணுமா? போய் அந்த ரைட்டர்கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு பொண்ணோட ஃபோட்டோ கொடுத்துட்டு காலைல என்ன ட்ரெஸ் போட்டிருந்தான்ற டீட்டெயில்ஸ்லாம் கொடுத்துட்டு போ, தேடி வைக்கிறோம்.
சார் இப்போவுமே வந்து கொஞ்சம் கண்டுபிடிச்சி கொடுங்க சார் என் குழந்தைய.
யோ, எஸ்ஐ ரவுண்ட்ஸ் போயிருக்காரு, அவர் வந்தக்கப்புறம் தான் என்னென்னு பார்த்துட்டு ஆக்ஷன் எடுக்க முடியும். முதல்ல நீ கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு போயா, எஸ்ஐ வந்தக்கப்புறம் என்னென்னு பார்த்துட்டு ஆக்ஷன் எடுப்போம்.
சார் இப்பவுமே போகலாம் சார்.
முதல்ல கிளம்பியா நீ?
அண்ணே, என் பொண்ணு ஸ்கூலுக்கு
எத்தனை தடையா சொல்கிறது? இதோட நாலா ட்ரிப் வந்துட்டேன். உன் பொண்ணு இன்னைக்கு ஸ்கூலுக்கே வரலையா? முதல்ல இடத்த காலி பண்ணியா? ஹெச்எம் வர நேரம் வந்தா சொல்கிறேன்.
வந்தால் கொஞ்சம் ஃபோன் பண்ணுங்கண்ணே.
போயா போயா.
ஹலோ, யார் பேசுகிறீங்க? என்ன வேணும் உங்களுக்கு?
என்ன என்பராஜ், தேடி தேடி ரொம்ப டயர்டாயிட்ட போல.
யார் யார் நீங்கள்?
நான் யாருன்னு சொல்லணுமா, இல்லை உன் பொண்ணு எங்கே இருக்கான்னு சொல்லணுமா?
என் பொண்ணு என்னடா பண்ண? டேய், எங்கடா இருக்கா என் பொண்ணு? என்னடா பண்ண? எங்கே இருக்கா சொல்லுடா.
சங்கரப்பேரி ரோட்டில் ஒரே கூட்டமாக இருக்குதான், ப்ரெஸ்ஸு மீடியாலாம் வந்திருக்குதான், ஏதோ ஒரு சின்ன பிள்ளை செத்து கிடக்குதான்.
ஐயோ, என் பொண்ணுக்கு என்னாச்சுன்னு தெரியலையே. சாரு சாரு சாரு.
டேய், யாரோ நாய் அடிச்சு போட்டிருக்காங்களா?
பார்க்கே பாவமாக இருக்குல்ல.
ஆ.
ஐயோ, இது சாரோட ஐடி கார்டு மாதிரிலாம் இருக்கு. ஏம்மா சாரு, சாரு எங்கம்மா இருக்க? ஹலோ.
ஐயோ, ரொம்ப பதறிட்டீங்க போலயே. நீங்கள் பதறின பதட்டத்தில் நான் லொக்கேஷனை மாற்றி சொல்லிட்டேனே. கோவங்காடு ரயில்வே ட்ராக்கில் உன் பொண்ணு கிடக்கலாம், போய் பாரு.
டேய், யாருடா நீ? எதுக்கு இப்படி பண்ற? என் பொண்ணை எங்கடா வச்சிருக்க சொல்றா.
நீ பேசி டைம் வேஸ்ட் பண்ணுற ஒவ்வொரு செகண்டும் நம்ம பசங்க உன் பொண்ணை என்னெல்லாம் பண்ணுறாங்களோ.
டேய், அவ சின்ன பொண்ணுடா, அவளை எதுவும் பண்ணிடாதீங்க. நான் இப்பவுமே மாறேன். சாரு எங்கம்மா இருக்க? சாரு சாரு சாரு. சாரோட பக்கமா இருக்கு. சாரு, ஐயோ ரேட்டோ. ஐயோ சாரு சாரு.
யார்டா நீ? என்னையும் என் பொண்ணையும் வச்சு விளையாட்டு காமிச்சிட்டு இருக்க? யாரா நீ? நீ மட்டும் என் கையில கடத்தின்னு வச்சுக்க, உன்னை கொன்றுவா பார்த்துக்கோ தாயே. என்ன அவ்வளவு வேதனை பண்ணிட்டு இருக்க?
யோ வாத்தி, நீ என்ன இவ்வளோ கோவப்படுற? உன் புள்ளைய கண்டுபிடிக்கிறதுக்குள்ளே பிபி ஏறி நீ செத்துருவ போலையே. உன் புள்ள மேலே இவ்வளோதான் பாசமா? சரி, உன் வாட்ஸ்அப்புக்கு ஒரு சர்ப்ரைஸ் அனுப்பியிருக்கேன், உடனே வா பார்ப்போம்.
அம்மா சாரு, டேய் என் பொண்ணு என்னடா பண்ண? எங்கடா வச்சிருக்க சொல்லுங்கடா, சொல்லுங்கடா. என் பொண்ணு எங்கடா வச்சிருக்க சொல்லுங்கடா. என் பொண்ணு ஒன்றும் பண்ணிடாதீங்கடா. ஐயோ என் பொண்ணுக்கு என்ன ஆச்சு தெரியலடா.
நான் அனுப்புன லொக்கேஷனுக்கு உடனே ஓடி வா பார்ப்போம்.
சரி நான் இப்பவுமே வர்றேன். என் பொண்ணை மட்டும் ஒன்றும் பண்ணிடாதீங்கடா, நான் இப்பவுமே வர்றேன். சாரு, சாரு என்னம்மா ஆச்சு உனக்கு? சாரு என்னம்மா ஆச்சு உனக்கு? சாருமா என்னம்மா ஆச்சு உனக்கு? சாருமா என்னால தானம்மா உனக்கு இப்படியெல்லாம் ஆச்சு. சாரு பாருமா, பேசுமா, அப்பா வந்திருக்குமா, அப்பா பேசுமா சாரு.
என்ன வாத்தி ரொம்ப அலைய விட்டனோ?
டேய் பொறுக்கி, என்னடா பண்ண என் பொண்ண? ஒரு பச்சை பிள்ளைய எப்படிலாம் பண்றதுக்கு உங்களுக்கு எப்படிடா மனசு வந்துச்சு? மனசுலாம் நீங்களாம்
கூல் வாத்தி கூல். இப்போ எதுக்கு இவ்வளோ டென்ஷன் ஆகுற? உன் வீட்டு பிள்ளைய ஒருத்தன் இப்படி நாசமாக்கிட்டான் தெரிஞ்சா இவ்வளோ கோவம் வருதுல, அப்போ அடுத்த வீட்டு பொண்ணுனா
தேவையில்லாம பேசாத.
தேவையில்லாமையா? உன் டியூஷனுக்கு காயத்ரின்னு ஒரு பொண்ணு வந்துச்சுல, அவளோட அண்ணன் தாயா நான். சின்ன பொண்ணியாவ, எங்கள் வீட்டுக்கு குட்டி தேவதையா. ஆனால் நீ அவளை ஒவ்வொரு நாளும் டியூஷன் வரும்போது கண்ட இடத்துல கை வச்சு என்னென்னலாம் ஏன் பண்ணியிருக்க? சி, அருவருப்பா இருக்கியா உன்னைய நினைச்சாலே. அவள் டியூஷன் போக மாட்டேன்னு சொல்கிறப்பலாம் அவளுக்கு படிப்பு மேலே இஷ்டம் இல்லைன்னு நினச்சி ஃபோர்ஸ் பண்ணி நாங்களும் டியூஷன் அனுப்புவோம்யா. ஒரு விதத்தில் எங்கள் மேலேயும் தப்புதாயா. அவள் என்ன சொல்ல வரேன்னு ஒரு நாள் கூட காது கொடுத்து கேட்காம ஒன்றை நம்பி அனுப்பணும்யா. ஆனால் நீ அவளை இப்படி நாசமாக்கிட்டேயா நாய. உங்களை நம்பி தானடா எங்கள் வீட்டு பொண்ணுங்களை படிக்க அனுப்புகிறோம். பாடம் சொல்லித்தர வாத்தியார் இப்படி பண்ணா நாங்கள் எங்கடா போவோம்? உன் வீட்டு பொண்ணுக்கு ஒண்ணுன்னா இப்படி துடிக்கிறல, அடுத்த வீட்டு பொண்ணையும் உங்க வீட்டு பொண்ணுங்களை நினைக்கடா. அப்பனா தப்பா பாக்குற என்ன வராது.
ஐயோ தப்பு பண்ணிட்டேனே, தப்பு பண்ணிட்டேனே, என்ன மன்னிச்சிருப்பா, மன்னிச்சிருப்பா. நான் பண்ண ஒரு தப்புனால என் குழந்தைக்கு இந்த நிலைமை வந்துடுச்சு. என்ன மன்னிச்சிருப்பா, என்ன மன்னிச்சிடு, என்ன மன்னிச்சிடுப்பா. சாரு, என்னாலதாம்மா உனக்கு இப்படி எல்லாம் பிரச்சனை.
எந்திரிங்க சார். உங்கள் பொண்ணுக்கு எதுவும் ஆகலை, யாரும் எதுவும் பண்ணலை. பழிக்கு பழின்னு ஆரம்பித்தா உங்களுக்கு எனக்கு என்ன சார் வித்தியாசம் இருக்குது? என் வளர்ப்புக்கு என்ன அர்த்தம் இருக்குது? கூட்டு போங்க சார் உங்கள் பொண்ணை. ஆனால் ஒன்று, வாழ்க்கை முழுக்க இன்றைக்கி பட்ட அவசியம் நீங்கள் மறக்கக்கூடாது. இதுக்கப்புறமாச்சும் எல்லா பொண்ணுங்களையும் உங்கள் வீட்டு பொண்ணுங்களா பாருங்கள். அதுக்கப்புறம் தப்பாக பார்க்குற எண்ணம் வராது.